வணக்கம். கண்ணதாசன் அப்படிங்கிற ஒரு மகா கவிஞனை தமிழ் சினிமா பெற்றதுக்கு தமிழர்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் இவ்வளவு நான் கூடுதலா சொல்றேன் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பாட்டு தான். இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் இருக்கு. அதை எழுதினவர் கவியரசர் கண்ணதாசன். இன்னொன்னு, ஒரு தத்துவ விசாரணையான இந்த பாட்டு வரும்போது சென்சார் சிக்கல் பண்ணுமா பண்ணாதா? கண்டிப்பா பண்ணாங்க. சென்சார் சிக்கலுக்கு கொஞ்சம் மாத்துறாங்க. ஆனா பாதி சென்சார் கண்ணில் மண்ணத்தூவுன ஒரு வித்தியாசமான பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா, பாவமன்னிப்பு படத்துல வரக்கூடிய வந்த நாள் முதல் இந்த நாள் வரை அப்படிங்கிற இந்த பாட்டு தான். இந்த பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிச்ச பாட்டு. நீங்க ராத்திரி நேரத்துல இந்த பாட்டை கேட்டீங்கன்னா அவ்வளவு அழகா உங்க மனசுக்குள்ள அப்படியே ரீங்காரம் விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா, நடிகர் சிவாஜி கணேசன் ஒரு இந்துவா பிறந்து இஸ்லாமியரால எடுத்து வளர்க்கப்பட்டு ரொம்ப வந்து நல்ல விஷயங்களை கடைபிடிச்சு கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பண்பட்ட மனிதன். இந்த மனிதன் ஒரு குழந்தைய ஒரு சைக்கிள்ல முன்னாடி இருக்க கூடையில வச்சுக்கிட்டு அப்படி ஒரு வெளியில அப்படியே சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு பாடி போற பாட்டு. இந்த பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாமே மாறலாங்க, ஆனா மனுஷன் மாறிட்டான் அப்படிங்கிற இந்த கணக்குல தான் இந்த பாட்டு இருக்கும். இந்த பாட்டை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் உண்மையிலே பெரிய அனாயாசம் பண்ணியிருப்பார். இவ்வளவு பெரிய தத்துவ விசாரணை இருக்கக்கூடிய இந்த பாட்டை மூணே மூணு கருவிகள், ஏங்க ரெண்டே ரெண்டு இசைக்கருவி அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு வயலின், ஒரு பேங்கோ, கூடுதலா ஒரு விசில சேர்த்திருப்பாரு. இந்த விசில் கலாச்சாரம் இன்னைக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விசிலே இந்த பாட்டுக்கு இன்னொரு ஏகாந்தமான இடத்தை கொடுக்கும் அப்படின்னா அது மிக இல்லை. இன்னும் சொல்ல போனா, இந்த பாட்டை முதல்ல கவியரசர் கண்ணதாசன் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, மெல்லிசை மன்னர்த்த விசு இந்த பாட்டை நான் பாடுறது மாதிரி எளிமையா மெட்டு போடுறா அப்படின்னு இருக்காரு. அவரும் எளிமையா மெட்டு போட்டாரு. ஆனா மெட்டு போட்டவர் பின்னாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணா ஏனே இது டி எம் சவுந்தரராஜன் பாடட்டுன்னே, நீங்க இசையமைச்சு நான் எழுதுனேன்னா யார் நான் கேட்பா அப்படின்ன உடனே கவியரசர் கண்ணதாசனுக்கு சரி அரை குறையா ஒத்துக்கிட்டார், சரிப்பா விடுப்பா அப்படின்ட்டாரு. அந்த வகையில தான் டி எம் சவுந்தரராஜன் இந்த பாட்டை பாடியிருப்பாரு. சுத்ததனியாசி ராகத்தை அடிப்படையா வச்சு இந்த பாட்டை பண்ணியிருப்பாரு. சரி, இப்ப இந்த பாட்டுக்குள்ள இருக்க விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? ஏன் வந்து இது வரைக்கும் வேற ஒருத்தரால இந்த பாட்டு எழுதலை அல்ல எழுதப்படலை அப்படின்னு சொல்றதுக்கான காரணங்கள் குறித்து தான் பார்க்க போறோம். இன்னும் சொல்ல போனா, இன்னைக்கு பல பாடலாசிரியர்கள் இந்த பாட்டை பத்து முறை கேட்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய விருப்பம். அப்படி கேட்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். கேட்காத பாடலாசிரியர் இருக்கலாம். இப்ப பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, வெளியில அப்படியே பாடிக்கிட்டே போவாரு. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான் மதியும் மீனும் கடல் காற்றும் நதியும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை.
இதெல்லாம் பாருங்களேன், வந்த காலத்திலிருந்து அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் வருஷம் வச்சுக்கோங்களேன், எல்லாமே அப்படியே இருக்கு. ஆனா மனிதன் மாறிவிட்டான் அப்படிம்பார்.
மனிதன் மாறிவிட்டான்.
இதை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மனிதன் எப்படி மாறிட்டான், விஞ்ஞான ரீதியா வளர்ந்துட்டானா அப்படிங்கறத அந்த இடத்துக்கு அவர் சொல்லலை. அவர் சொல்ற இடம் என்ன அப்படின்னா, ரொம்ப பிற்போக்குத்தனமா போயிட்டான், இயற்கையில இருந்து நிறைய முரண்பட்டுட்டான் அப்படிங்கிற இந்த வரியை சொல்லியிருப்பார். சரி, இது இப்ப முதல் சரணத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடமும் தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் எந்த ஒரு பாடலாசிரியரும் சொல்லலை. அது வேற மறைமுகமா சொல்லியிருக்கலாம். நேரடியா என்ன சொல்லுவாங்கன்னா அளவு மாற்றம் குணமாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையிலே ஒரு தத்துவம் தான். என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் பசியில இருக்கும்போது எனக்கு சாப்பாடு வேணும் அப்படிம்பா. அப்புறம் சாப்பாடு கூடுதலாக கிடைச்சிருச்சுன்னா அவனுக்கு சேர்த்து வச்சுக்குவானே தவிர அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டான். இன்னொன்று, காலம் போக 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 எவன் போராடுறானோ அவனே ஆட்சி அதிகாரத்துக்கு போய் உட்கார்ந்துட்டான் அப்படின்னா திரும்ப போராடுறவன காலில் போட்டு மிதிப்பான். இது ஒரு வகையான கணக்கு. இதுல ஒரு விஷயத்தை சொல்லல, பல விஷயத்தை சொல்லுவார். அவனே தத்துவங்களை எழுதுவான், அவனே எல்லாத்தையும் செய்வான், அவனுக்குன்னு ஒரு நீதி வகுத்து வச்சிருப்பான். இதை கேட்டா என்ன சொல்லுவான் அப்படின்னா, எப்பா இது கடவுளுடைய நீதிப்பா, நான் சொல்லலடா அப்படின்னு இவனே எழுதி வச்சுட்டு கடவுளுடைய நீதி அப்படிம்பா. இதை எப்படி பாட்டுல வைக்கிறது அப்படின்னா கவியரசர் வச்சிருப்பாரு. நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், பின் ஜாதியும் பேதமும் கூறுவான், இது வேதன் விதி என்றோதுவான், மனிதன் மாறிவிட்டான், மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ இப்ப நான் சொன்ன அந்த விளக்கத்தையும் இந்த வரிகளையும் பொருத்தி பாருங்க, அச்சு அசலா அப்படியே எழுதிப்பார். இப்ப அடுத்த ரெண்டாவது சரணத்துக்கு வாங்களேன். இந்த சரணம் தான் முழுக்க முழுக்க தத்துவ விசாரணை அப்படின்னு நான் சொன்னேன். இந்த உலகத்தை மொத்தம் ரெண்டே ரெண்டு தத்துவங்கள் தாங்க இயக்கிக்கிட்டு இருக்கு. இது ஆழமா தத்துவங்களை படிச்சவங்களுக்கு தெரியும். ஒண்ணு என்ன அப்படின்னா கருத்து முதல்வாதம், இன்னொன்னு பொருள் முதல்வாதம். இந்த கருத்து முதல்வாதத்தை என்ன முதல்வாதம் அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னா, ஒரு எண்ணம் தோன்றின பிறகுதான் மனுஷன் ஒரு பொருளை படைச்சான் அப்படின்னு சொல்றது ஒரு கணக்கு. இது வந்து என்ன முதல்வாதம் அல்லது கருத்து முதல்வாதம். இல்லைங்க, ஏற்கனவே ஒரு பொருள் இருந்துச்சு, அந்த பொருளை பார்த்து தான் இன்னொரு பொருளை படைச்சான் அப்படிங்கிறது யாரு, மனுஷன் படைச்சது. இது பொருள் முதல்வாதம். அது உதாரணமா சொல்லலாமே. இப்ப நீங்க ஒரு ஊக்கு எப்படி பண்ணோம் அப்படின்னா, முள் இருக்குல்ல, முள்ளை குத்துனுச்சு, முள்ளை பார்த்தா முள்ள மாதிரி இன்னொன்னு நம்ம தயாரிச்சா என்ன செய்யலாம் அப்படின்னு தான் ஊக்க தயாரிக்கிறான். அதோடைய வளர்ச்சி தான் வேற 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 இடத்துக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த கருத்து முதல்வாதம் இருக்கு இல்லையா, முதல்ல சொன்னது, இதுதான் பின்னாடி போய் ஆன்மீகம் அப்படி போயிட்டு இன்னொரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் பொருள் முதல்வாதம், அதுதான் பின்னாடி அறிவியலா போகுது, பின்னாடி தத்துவமா அது மார்க்சியமா இன்னொரு பக்கம் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பொருள் முதல்வாதம் குறித்து இந்த பாட்டு வரி போட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, பறவையை கண்டான் விமானம் படைத்தான். அப்ப பறவை அப்படிங்கிற பொருளை பார்த்து விமானம் படைச்சான்.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான்.
பாயும் மீனில் படகினை கண்டான். மீனை பார்த்தா அது மாதிரியே படகை பார்த்தான், படகை படைச்சான். எதிரொலி கேட்டான் மலைக்கு நடுவுல ஏதோ ஒரு இடத்துல. அப்ப எதிரொலியை கேட்டா இங்க பேசினா இங்க எதிரொலிக்கும் அப்படின்னு வானொலியை படைச்சான். இதெல்லாம் பார்த்துட்டு எதனை கண்டான் பணம்தனை படைத்தான் அப்படின்னு இருப்பார். சரி, இது பணந்தனை படைத்தானா அப்படின்ட்டு பார்ப்போம். பணமும் இதுக்கு முன்னாடி மனுஷனை தவிர வேற எந்த உயிர்களுக்கும் பணம் தேவைப்படாதுங்க. எதாட்ட கொண்டே கொடுங்களேன், எதுவாக இருந்தாலும் மூந்து பாட்டுட்டு போயிடும். பணத்தை சுவைக்கிற ஒரே உயிர் எது அப்படின்னா கழுதை மட்டும்தான். ஏன்னா அதை பொறுத்த வரைக்கும் அது பேப்பர் சாப்பிட்டுட்டு போயிடும். மனிதனுக்கு மட்டும்தான் இந்த பணம் தேவை. இது எதை பார்த்து படைச்சான், எதையுமே பார்த்து படைக்கலையே மனுஷன் அப்படிங்கிற இப்படி ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் இந்த இடத்த ஒரு பக்கம் சொல்லியிருப்பாருங்க. சரி, இப்ப அதே மாதிரி மூணாவது சரணம். மூணாவது சரணத்தை என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, இந்த இயற்கை இருக்க அப்படியே முழுக்க முழுக்க எல்லாத்துக்குமே படைச்சதுங்க. அதை என்ன பண்ணியிருக்கான், பாரில் இயற்கை படைத்ததை எல்லாம் பாவி மனிதன் பிரித்து வைத்தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை முடிச்சிருப்பார். கடைசியில இவ்வளவு மோசமா மனுஷனை திட்ட முடியுமோ அவ்வளவு மோசமா பாவி மனிதன் பிரித்து வைத்தானே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பார். சரி, இப்ப இந்த பாட்டுல சென்சாருக்கு என்ன சிக்கல்? இன்னைக்கெல்லாம் சென்சாரை யோசிச்சு பார்த்தோம்னா ஒண்ணுமில்ல, அது பாட்டுக்கு விட்டுறாங்க. ஆனா ஒரே ஒரு சொல்லுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா சென்சார்ல போயிட்டு இந்த பாட்டு திரும்பி வந்துச்சு. என்ன சொல்லலாம் அப்படின்னா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, எதனை கண்டான் பணம் தனை படைத்தான் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இதே நீங்க காட்சியா பார்க்காம பழைய ரெக்கார்டு இருந்து அதை பதிவாகி நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா எதனை கண்டான் மதம் தனை படைத்தான் அப்படின்னு இருக்கும். இதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னா, மதம் இருக்க இப்போ இது வந்து எதை பார்த்தா இதெல்லாம் இப்படி படைச்சான், எதை பார்த்து ம மனுஷன் இதை படைச்சான் அப்படின்னு ஒரு கேள்வியை கவியரசர் கண்ணதாசன் வைக்கிறார். இந்த கேள்வி நீங்க மிகப்பெரிய விசாரணை செய்ய வேண்டிய கேள்வி. அப்ப என்ன கடவுளை படைத்தான் அவர் சொல்லல, மதம் தனை படைத்தான் அப்படிங்கிறார். அப்ப இது வந்து சென்சார் கண்ணை உறுத்தி காதை உறுத்தி என்ன செய்யறாங்க அப்படின்னா உடனடியா இதை மாத்துங்க அப்படிங்கிறாங்க. கவியரசர் கண்ணதாசன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உண்மையிலே கோபமாயிடுறாரு, ஏன்டா இதெல்லாம் போட்டு என் உயிரை வாங்குறீங்க அப்படின்ட்டு. இப்ப இந்த உதட்டசைவுக்கு வரி போடணும். இன்னொன்னு, இந்த மதத்துக்கு இணையா இன்னொன்னு விஷயமா இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவ்வளவு சீக்கிரம் யாரும் செஞ்சிட முடியாது. உடனே என்ன சொல்றாரு, என்ன இருக்கு, மதம் இருக்கு, சரி பணம்னு போட்டுக்க அப்படிங்கிறார். நீங்க பணம்னு போட்டீங்கன்னா உதட்டசைவுக்கும் சரியா இருக்கும். இன்னொன்னு, பணத்தையும் மனுஷன் எப்படி வந்து மதத்தை படைச்சானோ அதே மாதிரி பணத்தையும் படைச்சிருப்பான். ரெண்டுக்கும் ஒத்து வரும். இப்ப பாட்டு போட்டு மறுபடியும் இதுல தேட்டர்ல வந்துருச்சு, படத்துல ஓடிருச்சு. ஆனா நான் சொன்னேன் இல்லையா, பாதி சென்சாருடைய கண்ணத்து கண்ணில் மண்ணை தூவிருப்பாங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா, இந்த இடம் மட்டும்தான் அந்த பணந்தனை படைத்தான் அப்படின்னு போட்டிருப்பாரு தவிர மற்ற இடத்துல போட்டு பார்த்தீங்கன்னா அதே மதத்தை அப்படியே வச்சிருப்பாரு. எந்த இடம் அப்படின்னா, மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறி விட்டான் அப்படிங்கிற இடத்துல வச்சிருப்பாரு. அந்த வகையில தமிழ் சினிமாவுல முழுக்க முழுக்க தத்துவ விசாரணை செய்யக்கூடிய ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, இப்ப கேளுங்க, இன்னும் கூடுதலான சுவை உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.